Om Tamil calendar நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். நிகழும் குரு பெயர்ச்சி பலன்கள் 2024ஆம் ஆண்டில் மே 1ஆம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதை ராசியின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நிறைய பேருக்கு இதில் ராஜயோகங்கள் தாங்க கிடைக்க போகுது. ஏற்கனவே ஒரு பக்கம் சனி ஏழரை சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாகவோ அஷ்டம சனியாகவோ அதனுடைய பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ராசிகள் இந்த குரு பெயர்ச்சியினால் நிச்சயம் சுப பலன்கள் பெற்று ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறவும். கடகராசிக்கு நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மே 1, 2024 உங்களுடைய 11ஆம் வீட்டிற்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய லாபகுரு மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னே சொல்லணும். சாதாரண யோகம் இல்லைங்க, ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் உங்களுக்கு அஷ்டம சனியினால் நிறைய துன்பங்கள் இருந்து கொண்டிருந்தாலும் அந்த துன்பங்கள் அனைத்துமே சூரியனை கண்ட பனி போல விலகக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகுது. உங்களுடைய முயற்சிகளுக்கு மட்டும் நீங்கள் குறை வைக்காமல் அதிகப்படியான உழைப்பை கொடுத்தீங்கன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை உங்கள் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிச்சயம் இந்த ஒரு வருட காலத்திற்குள் உங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது அடுத்த நிலைக்கு உயரக்கூடியதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் விரும்பும் ஆடம்பர பொருட்களை வாங்கி மனம் மகிழக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சி காலகட்டமாக இது அமையுதுங்க. நீங்கள் இதற்கு பரிகாரம்னு எதுவுமே செய்ய தேவையில்லைனாலும் ஒரு நல்லது நடக்க போகுது அப்படிங்கும்போது நிச்சயம் இறைவனுக்கு நன்றி சொல்வது அப்படிங்கிறது ஒரு உகந்ததான ஒரு விஷயமாக இருக்குங்க. வீட்டிற்கு அருகில் உள்ள பழமை வாய்ந்த விக்னங்களை நீக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று வருவது நலம் தரும். அதே போல் உங்கள் வீட்டில் நீங்கள் தினமும் ஒரு குவளையில் அல்லது ஒரு சின்ன பாத்திரத்திலேயாச்சும் தண்ணி பிடித்து இந்த பறவைகளுக்கு நீர் அருந்துவது மாதிரி வைப்பது அப்படிங்கிறது மிகச்சிறந்த துரித பலன்களை உங்கள் லைஃப்பில் உருவாக்குங்க. ஏன்னா உங்கள் லைஃப்பில் இப்போ அந்தஸ்து உயர்வு மட்டும் இல்லைங்க, ஒரு பக்கம் சொத்தும் சேர்க்கக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் தரப்போகிறார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வரவுகளை கொடுக்க போகிறார். நம்ம கைக்கு எப்போதுமே அதிகப்படியான காசு வரும்போது தான் நம்ம வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், அல்லது ஒரு சமுதாயத்தில் ஒரு உயர்வாக நம்மளை கருதக்கூடிய ஒரு கார் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களெல்லாம் நம்ம மனதில் தோன்றும். உண்மையிலேயே இப்போ அதற்கான காலகட்டம் வந்திருக்குன்னே சொல்லணும். இந்த காலகட்டத்தை மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் நிச்சயம் வந்து அடுத்தடுத்த வருடங்களில் உங்கள் லைஃப் வந்து செட்டில்டு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் மிகவும் பூரிப்படையக்கூடிய வகையில் தான் அமைய போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். இது ஒரு பொற்காலமே. இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் உங்களுக்கான குரு பெயர்ச்சி 2024க்கான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக கேட்டுக்கிட்டீங்க. எப்போதுமே கிரக சுழற்சிகள் அப்படிங்கிறது நம்மை பாதித்து கொண்டே தான் இருக்கும். அது நல்ல விதத்திலோ கெட்ட விதத்திலோ. ஆனால் ஒருவருக்கு அமையக்கூடிய பெயரானது மிக சிறந்த வகையில் அமைந்திருக்கும் பொழுது இது போன்ற கிரக சுழற்சிகளை நினைத்து கவலைப்படவே வேண்டாம். நன்மைகள் நடந்தால் நன்மைகள் இரட்டிப்பாகும். தீமைகளை பெரும் அளவுக்கு குறைப்பதற்கு ஒருவருடைய பெயர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு பங்காற்றுங்க. நம்மளுடைய ஓம் தமிழ் வாசகர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது, உங்களுக்காகவே நான் வந்து பிரத்யேகமாக இலவச பொது பலன்களை பார்த்து தருவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் பெயரை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே போல் உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அது எந்த அளவுக்கு உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தி இருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலை நான் சொல்லுவேன். பிறந்த குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பிறந்த குழந்தையின் பிறந்த நேரம், தேதி, பெயர் மூன்றுத்தையுமே எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் வந்து அதற்குரிய தக்க பரிகாரங்களை நான் உங்களுக்கு கன்சல்டேஷன் ப்ராசஸ் பற்றி அதில் நான் சொல்கிறேன். ஆனால் நிச்சயம் வந்து ஒரு வலிமையான பெயர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு பொருளாதார அபிவிருத்தியெல்லாம் ஏற்படுத்தி தரும். நிச்சயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய உயர்வுகளை கொண்டு வந்து சேர்த்தே தீரும். உங்களுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சரி, பாதகமாக இருந்தாலும் சரி, பெயர் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நிரந்தரமானதாக இருக்கும். அது நம்ம ஓம் தமிழ் நேயர்களுக்காகவே பிரத்யேகமாக நான் செய்து தருவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் நான் கூறிய தகவல்களை நீங்கள் அனுப்பி வைங்க. இந்த ஓம் தமிழை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு வேளை ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், மற்ற தகவல்களை அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் 3 நாட்களுக்குள்ளே அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.